நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறதே ரொம்ப அருமையான ராசி. இந்த ராசிக்காரங்களுடைய குணம்னு எடுத்துக்கிட்டாவே ரொம்ப இயல்பாக எல்லாருக்கிட்டையும் பழகக்கூடியவங்க, நெருக்கடியான சூழ்நிலையை கூட நல்லா சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ளவங்க அப்படின்னா இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். ஏன்னா சூரியனோட ஆட்சியில் பிறந்தவங்க, அதனால எல்லா விஷயத்தையும் திறமையாக செய்து முடிக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் தன்னால் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை படைத்த ராசி அப்படின்னாலே இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். அதோட கூட இந்த சிம்மராசி அன்பர்கள் ஒரு தலைமை பொறுப்பு, தலைமைத்துவம் இதெல்லாம் இவங்களை தேடி வரும். ஏன்னா ஒரு குடும்பத்திலேயே கடைசி பிள்ளையா இந்த சிம்மராசி அன்பர்கள் பிறந்தாங்களா கூட இந்த குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு உள்ள ஒரு நபராக இந்த சிம்மராசி அன்பர்கள் வலம் வரக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் அமைந்துடும். இவங்கெல்லாம் விரும்பலைன்னா கூட அந்த குடும்பத்தை பொறுப்பு உள்ள ஒரு நபராக இந்த சிம்மராசி அன்பர்கள் வலம் வருவாங்க. அதோட கூட நல்ல ஒரு சிந்தனையாளர்கள், ரொம்ப நம்பிக்கையானவங்க, என்ன ஒன்று சுய கௌரவத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, அந்த கௌரவத்தை நிலைநாட்டுறதுக்காக படாத பாடுபடுவாங்க. அதோட கூட இந்த சிம்மராசி அன்பர்கள் ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெற்றி பெறாமல் ஓய மாட்டாங்க. தன்னுடைய தவறை கூட திருத்திட்டு அதை சரி பண்ணி நல்ல ஒரு முன்னுக்கு வரக்கூடிய ராசி அப்படின்னா இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எதையும் அன்பால் சொல்லணும், அதிகார தோரணையோடு சொன் சொன்னீங்க அப்படின்னா இவங்க கிட்ட வேலைக்கே ஆகாது. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்ம ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதோடு கூட இந்த சிம்மராசி அன்பர்கள் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. இது வரைக்கும் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா கூட இந்த ச கடைசி சனிக்கிழமையிலையாவது பெருமாளுக்கு ஒரு தளிகை போட்டு, வீட்லேயாவது ஒரு தளிகை போட்டு பெருமாளை வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். ஏன்னா செல்வ செழிப்பு, கடந்த அந்த காலத்தில் இருந்த இடர்பாடுகள் எல்லாம் சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா புரட்டாசி மாதம் அப்படின்னாவே ஒரு புண்ணிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு நல்ல காரியமே இரட்டிப்பு பலனை பெற்றுத்தரும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் தான தர்மங்கள் செய்யுங்க.
அதோட கூட பெருமாள் வழிபாடையும் செய்யுங்க. நல்ல மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். சரி வாங்க, நம்மளுடைய சிம்ம ராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தெளிவான திட்டமிடுதலும் உங்களுடைய முயற்சியும் இருந்தது அப்படின்னா நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதோட கூட உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். அதனால் தம்பதிகளுக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை, ஒரு பரிமாற்றம், நல்ல ஒரு மனநிறைவு இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக ஒரு சிலருக்கு குறைபாடுகள் இருந்திருக்கும். அந்த குறைபாடுகள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் சரியாகும். சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இதுனா வரையிலும் இருந்துட்டு இருந்திருக்கும் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு. அந்த மருத்துவ செலவு படிப்படியாக வருகின்ற நாட்களில் குறையும். ஒரு சிலருக்கு நல்ல ஒரு வசதி, ஒரு சிலருக்கு நல்ல ஒரு இடமாற்றம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமையும். விரயஸ்தானத்தில் குரு பகவான் உச்சமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள் வருகின்ற வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, ஒவ்வொரு அடியும் கொஞ்சம் கவனமாக எடுத்து வைக்கணும். இல்லை அப்படின்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு ஒவ்வொரு அடியும் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு நம்பிக்கைக்குரிய நபர்கிட்ட மட்டும் குடும்ப ரகசியமாகட்டும் தொழில் ரகசியமாகட்டும் நீங்கள் பகிர்ந்துக்கோங்க. மற்றபடி எல்லாருக்கிட்டையும் வந்து நீங்கள் பகிர்ந்துக்க வேண்டாம். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன சறுக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு வெளிநபர்கிட்ட உங்களுடைய குடும்ப ரகசியங்களாகட்டும் தொழில் ரகசியங்களாகட்டும் பகிர்ந்துக்க வேண்டாம். அப்படி வெளி நபர்கிட்ட நீங்கள் எந்த ஒரு ரகசியம் பகிர்ந்துக்காமல் இருந்தீங்களா இருந்தீங்கன்னாவே பெரிய சறுக்கல்கள் ஏதாவது வந்தால் கூட அதை உங்களால் சமாளிக்க முடியும். திருமண வயதில் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்கள், நான் ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டே இருக்கிறேன், நல்ல ஒரு வரன் அமைய மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. தம்பதிகளுக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன தேவையில்லாத பிரச்சனை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொஞ்சம் சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். தந்தை மகனுக்கிடையே சின்ன சின்ன இடர்பாடுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். தந்தை ஒன்று சொல்லுவாங்க, மகன் ஒரு மாதிரி வேறு மாதிரி செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு மனக்குழப்பம், ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் அப்பா மகனுக்குள்ள நல்ல ஒரு உறவு பலப்படக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் அமையும் அப்படின்னே சொல்லலாம். வெளிநாட்டில் செல்லலாம், வெளியூருக்கு போய் ஏதாவது வருமானம் ஈட்டிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் அமையும். மகிழ்ச்சி தரக்கூடிய ச நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். அதோடு கூட ஒரு சிலருக்கு கை கால் மூட்டு எலும்பு சம்பந்தமான பிரச்சனை வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தினமுமே இந்த சிம்மராசி என்பர்கள் சூரிய பகவானை வழிபடுங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரியன். அதனால் நீங்கள் தினமுமே சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு அன்றாட வேலைகளை நீங்கள் செ செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. பல வழிகளில் உங்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு குரு பகவானால் நல்ல ஒரு ஆன்மீக தலங்களுக்கு அல்லது ஆன்மீக ஆளர்களுடைய நட்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்துரையாடுறதுனால ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. தந்தை மகனுக்கிடையே சின்ன சின்ன இடர்பாடுகள், மனஸ்தாபம் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகும். அதனால் இந்த காலகட்டத்தில் விளையாட்டில் ஏதாவது கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோட கூட சக மாணவர்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு பணியில் நல்ல ஒரு ப்ரொமோஷனோ இடமாற்றமோ இந்த காலகட்டத்தில் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாக்கு வன்மையால் நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் இந்த மகம் நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக ஒரு புதிய வீடு கட்டலாம், ஒரு மனையாவது வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு ரொம்ப நாளாக உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சு சுகம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பிறருக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். ஏன்னா இந்த மாதத்தில் நீங்கள் எந்த ஒரு உதவி செஞ்சீங்கனாலும் இது இரட்டிப்பு பலனாக பெற்றுத்தரும். உங்களால் முடிந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்யுங்க. முடி முடிந்தால் ஊனமற்றவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீண்ட நாட்களாக உங்களுடைய வருமானத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும். நீங்கள் முயற்சியாக பண்ணாலும் கூட அதில் வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றிகரமாக அமைய போது பொருளாதார நிலை படிப்படியாக உயரப்போகுது. வங்கியில் கூட உங்களுடைய கையிருப்பு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக விரும்பிட்டு இருந்த பொண்ணை இந்த காலகட்டத்தில் கரம் பிடிக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு ரொம்ப நாளாக திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசு அதிகாரிகளுடைய உதவியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதோட கூட தொழிலில் தொழில் வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கடந்த சில நாட்களாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடர்பாடுகள், கொஞ்சம் நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் நல்ல ஒரு ஏற்றத்தை பெறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குடும்பத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். வீண் சச்சரவு, வீ தேவையில்லாத சண்டை இதெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற வாரத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உடன்பிறப்புகள் மூலிமா ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம், சுப செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். அந்த பயணங்கள் எல்லாமே கொஞ்சம் இடர்பாடாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதோட கூட இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு செல்கிற நபர்களுக்கு பதவி உயர்வு, த தலைமை பொறுப்பு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளாக நம்ம இவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதற்கான வாய்ப்போ சந்தர்ப்பமோ உங்களுக்கு அமையாமல் இருந்திருக்கும். ஆனால் அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்து கொஞ்சம் மகிழ்ச்சியாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கு வெப்பம் சம்பந்தமான நோய்கள், ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொருளாதார நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் பெருமாள் வழிபாடை இந்த புரட்டாசி மாதத்தில் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.